இன்னைக்கு நடந்த முக்கியமான ரெண்டு சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், ஹிந்தி தெரியாது போடான்னு ஆவாசா பேசிக்கின்னு தௌலத்தா சுத்திட்டு இருந்தவங்களா எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஆனா அதாங்க இந்த தமிழ் மொழி பற்றாளர்கள், தமிழ் மொழி பாதுகாவலர்கள், தமிழ் மொழி போராளிகள், இவங்கள தான் சொல்றேன். இவங்களா எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு வேலை ஒண்ணு வந்திருக்குது. அதை பத்திலாம் எதுவுமே பேசாம ரொம்ப சைலண்டா இருக்கிறாங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியல. அது என்ன மேட்ரு என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக ராஜ்யசபால இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்கள் ஒரு கேவலமான கீழ்த்தரமான காரியத்தை பண்ணியிருக்காங்க. அந்த காரியத்தை பார்த்துட்டு யார் யாரெல்லாம் அவங்கள கழுவி கழுவி ஊத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த ஒரே ஒரு இன்சிடென்ட் போதுங்க, இந்த ஒரே ஒரு இன்சிடென்ட் போதும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நீங்க ரொம்ப தெளிவாவே புரிஞ்சுப்பீங்க. சோ வாங்க இந்த ரெண்டு விவகாரங்களை பற்றியும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது என்ன தெரியுமா? போராட்டங்கள். இங்க காலங்காலமா ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்திருக்கு. பல போராட்டங்கள் நல்ல விஷயங்களுக்காகவும் நடந்திருக்கு. பட் திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எதை மாதிரியான போராட்டங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை கொஞ்சம் பாருங்களேன், ரொம்ப வியப்பா இருக்கும். முக்கியமா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு போராட்டங்கள் தமிழகத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் எடுத்து பாருங்க, ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அதுக்கப்புறமா அவங்க 2021 தேர்தலில் வின் பண்ணதுக்கு அப்புறமா ஆட்சி கட்டில உட்கார்ந்ததுக்கு அப்புறமா நடத்தின போராட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான போராட்டம் எதுன்னா ஹிந்தி தெரியாது போடான்னு நடத்தின போராட்டம் தான். இந்த போராட்டத்தை இவங்க ஆன்லைன்ல தான் பண்ணாங்க. தமிழ் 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 தான் என் பேச்சு, தமிழ் தான் என் மூச்சு, தமிழுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படி மாதிரிலாம் பேசினாங்க. ஆனா இவங்களுடைய இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, ஆனாதாங்க இந்த I.N.D.I.A. கூட்டணி, அந்த கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டமானது இப்ப நடந்துட்டு இருக்கு. அதுல நிதிஷ்குமார் அவர்கள் சரியான சம்பவத்தை ஒண்ணு பண்ணிக்கிறாரு. என்ன பண்ணிக்கிறாருன்னா, நாம இந்துஸ்தான்ல இருக்கிறோம், நாம இந்துஸ்தான்ல இருக்கிறோம், ஹிந்தி இந்தியாவினுடைய தேசிய மொழி, அதனால இந்திய நீங்க எல்லாருமே கண்டிப்பா கத்துக்கணும், கட்டாயம் கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுமையா பேசியிருக்காரு. அதுவும் அவரு பொதுவா இந்த விஷயத்த சொல்லல, ஓகேங்களா? பொதுவா இந்த விஷயத்த ஜென்ரலா எல்லாருக்காகவும் அவர்லாம் சொல்லவே இல்லை. இந்த விஷயத்த அவர் சொன்னது திமுகவை பார்த்து, திமுகவை பார்த்து தான் இந்த விஷயத்த சொல்லுகிறாரு. தயவு செய்து இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். இந்தி கத்துக்கோங்க, TR பாலுவிடம் சீரிய நிதிஷ்குமார். நேற்று டெல்லியில் நடைபெற்ற இந்தியா கூட்டணி கூட்டத்தில் இந்தி தேசிய மொழி, எல்லாருக்கும் இந்தி புரிய வேண்டும், ஆங்கிலம் என்பது பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியர்கள் மீது திணித்தது என பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் சினம் கொண்டதாக தகவல் வெளியாயிருக்கிறது. நிதிஷ்குமாரின் இந்தி உரையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என திமுக MP TR Balu கேட்டதற்கு நிதிஷ்குமார் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். மற்ற தலைவர்கள் நிதிஷ்குமாரை சமாதானப்படுத்திய பிறகு கூட்டம் தொடர்ந்து நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த நியூஸ் கார்டு பாத்தீங்கன்னா ஜூனியர் விகடன்ல போட்டிருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட செய்தி சேனல்களா இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் ரிலீஸ் பண்ண நியூஸ் கார்டெல்லாம் எடுத்து பாருங்களேன், எல்லாத்துக்குமே ஒரு ஒரு விதமா போட்டிருப்பாங்க. குறிப்பா தினமலர்ல இது இந்துஸ்தானம், இங்க இருக்கிறவங்க ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தின்றது தேசிய மொழி அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் நிதிஷ்குமார் அவர்கள் சொன்னதா அந்த நியூஸ் கார்டுல இருக்கும். ஜூனியர் விகடன்ல இத மாதிரியான ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. அதாவது டிஆர் பாலு அவர்கள் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, இங்கிலீஷ்ல பேசுங்க அப்படின்னு சொன்னதுக்கு நம்மளுடைய நிதிஷ்குமார் அவர்கள் ஆங்கிலம் என்பது பிரிட்டிஷ்காரர்களால் இந்தியர்கள் மீது திணிக்கப்பட்டது, அவங்க நம்மள அடிமையாட்சி செய்யும் பொழுது ஆங்கிலம் திணிக்கப்பட்டது, ஹிந்தி தான் நம்முடைய தேசிய மொழி அப்படின்ற மாதிரி சொன்னதா இந்த நியூஸ் கார்டுல போட்டிருக்காங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வி கேட்க தோணுதுன்னா, இப்பதான் போன வாரம் கோவா ஏர்போர்ட்ல ஒரு லேடி ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது கோவா ஏர்போர்ட்ல நடந்ததா இந்த லேடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. கோவா ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு படை வீரர்கள் இந்தி என்பது தேசிய மொழி எனவும் எங்களை இந்திய கத்துவங்க அப்படி மாதிரி திணிக்கப்பட்டதாகவும், அதாவது அவங்களோட கருத்தை என் மீது திணிக்கப்பட்டதாகவும் அப்படி மாதிரிலாம் சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லி அந்த லேடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த சம்பவமானது உண்மையாலே நடந்ததா, அந்த ஏர்போர்ட்ல இருந்த அந்த பாதுகாப்பு படை வீரர்கள் இதை மாதிரியான விஷயங்கள் அவங்க செஞ்சாங்களா, இது மாதிரி எல்லாம் அவங்க சொன்னாங்களா அப்படிங்கிறதுக்கு எந்த வித ஆதாரமும் இல்லை. ஓகேங்களா? அந்த லேடி அப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த லேடி சொன்னதை வச்சு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதை மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இதை மாதிரிலாம் செய்யக்கூடாது, இந்தி என்பது தேசிய மொழி கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கண்டன அறிக்கையை ஒண்ணு விட்டிருந்தாரு. இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்ட இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியினுடைய மீட்டிங்ல நிதிஷ்குமார் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லுகிறாரு. இதற்கு எதிராக நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தி ஒன்றும் தேசிய மொழி கிடையாது, நீங்க இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டனத்தை பதிவு செய்து அவருடைய கருத்துக்களை சொல்லுவாரா அப்படின்னு தெரியல. முதல்வரை விடுங்க, அவருக்கு 1008 வேலை இருக்கும். அந்த 1008 வேலைகளுக்கு நடுவே இது மாதிரி விஷயங்கள்லாம் அவரால் கவனிக்க முடியாது. ஓகேங்களா? சோ முதல்வரை விட்டுருங்க. ஆனா இங்க ஒரு சில பேர்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, மொழிக்காகவே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்க ஒரு சில பேர் இருக்காங்க இல்லையா, மொழி பற்றாளர்கள், மொழி பாதுகாவலர்கள், மொழி போராளிகள் சொல்லிட்டு இங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே. அவங்க நிதிஷ்குமார் அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு ஏதாச்சும் கண்டனத்தை பதிவு செஞ்சாங்களா? இல்ல. ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற ஒரு போராட்டம் மிகப்பெரிய அளவுல ஃபேமஸ் ஆனதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் யாருன்னா, இந்த தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய இந்த பிரபலங்கள் தான், இந்த சில்லறைகள் தான் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற ஒரு கேம்பெயினுக்கு பண்ணியிருந்தாங்க. டி ஷர்ட்லாம் போட்டுக்கின்னு எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படி மாதிரிலாம் சொல்லிக்கின்னு என்னென்னவோ பேசிட்டு இருந்தாங்க. பயங்கரமா ஆட்டம்லாம் ஆடினாங்க. அதே நேரத்துல ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு டி ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு பயங்கரமா பில்டப்லாம் போட்டுக்கின்னு சீன்லாம் போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? அதுங்கள ஒரு சிலதுங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்ததுங்க, ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு ஹிந்தி ஷோக்கு போயிட்டு ஹிந்தில பேசிட்டு இருந்ததுங்க. ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு ஹிந்தி படத்துல எல்லாம் நடிச்சிட்டு இருந்ததுங்க. ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு ஹிந்தி படத்துக்கு மியூசிக் எல்லாம் போட்டிருக்குங்க, ஹிந்தி பாட்டெல்லாம் பாடி இருக்குங்க. அதுவும் எதுக்காக? கேவலம் காசுக்காக. காசுக்காக இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. தமிழ் மீது எங்களுக்கு பற்று அதிகம், நானா தமிழர்கள், நாங்களா பச்சை தமிழர்கள் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நிதிஷ்குமார் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுவும் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னாடியே இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
இப்போ இந்த மொழி பற்றாளர்கள்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியல, ஆள் அட்ரஸே காணோம். திரு நிதிஷ்குமார் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த பேசினாரு அப்படிங்கிற விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இது பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு விவகாரத்தை தமிழக ஊடகங்கள் பெருசா பேசினாங்களோ இல்லையோ அது நமக்கு தெரியல. ஆனா வட இந்திய ஊடகங்கள், நேஷனல் மீடியா இந்த ஒரு விஷயத்தை பெரிய அளவுல பூம் பண்ணி பேசுறாங்க. அண்ட் ஆல்சோ தமிழகத்துல இது மாதிரி ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி போராட்டங்கள்லாம் நடந்தது இல்லையா, இந்த டி ஷர்ட்லாம் போட்டுன்னு போராட்டம் பண்ணாங்களே, அவங்க எல்லாருமே டேக் பண்ணி இந்த ஹிந்தி தெரியாது போடா கோஷ்டிகள் எங்க இருக்காங்கன்னு தெரியல, எல்லாருமே சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நேஷனல் மீடியாக்கள் இதுங்களை கலாய் கலாய்னு கலாய்ச்சிட்டு வராங்க. இந்த விவகாரத்தை குறித்து தமிழக பாஜகவை சேர்ந்த திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு சொல்கிறாரு. சைட்ல போற தயவு செய்து பாருங்களேன். ஹிந்தி இந்தியாவின் தேசிய மொழி என்கிறார் இந்தி கூட்டணியின் தலைவர்களில் ஒருவரான நிதிஷ்குமார் அவர்கள். ஹிந்தியை தூக்கி பிடித்தும் மற்ற மொழிகளை அவமானப்படுத்தியும் அந்த கூட்டத்தில் தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கிறது திமுக. தமிழுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக இருப்பதாக மார்த்தட்டி கொள்ளும் திமுக கூட்டணி கூட்டத்தில் ஹிந்தி தேசிய மொழி என்றும் மற்ற மாநிலத்தவர்களை அவதூறு செய்தும் அமைதி காத்தது ஏன்? தமிழை விட ஹிந்தி உயர்ந்தது என்றெண்ணி ஹிந்திக்கு அடிமையாகி விட்டதா திமுக? கூட்டணிக்காக தமிழ் மொழியை அடகு வைக்க துணிந்து விட்டதா திமுக? உண்மையிலேயே தமிழுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்குமானால் இந்நேரம் இந்தி கூட்டணியை விட்டு வெளியேறி இருக்கும் அல்லது நிதிஷ்குமார் கட்சியை இந்தி கூட்டணியை விட்டு வெளியேற்ற முனைந்திருக்கும். ஆனால் ஹிந்திக்கு குடைபிடித்து சாமரம் வீசி தமிழை புறந்தள்ளும் திமுகவிற்கு இனியும் தமிழ் குறித்து பேசும் தகுதி இல்லை, தமிழை குறித்து பேசும் தகுதி திமுகவிற்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி திரு நாராயண திருப்பதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இவங்களோட மொழிப்பற்று அப்படிங்கிறது இவ்வளவுதான். இந்த நேரத்துல எனக்கு மாரிதாஸ் அண்ணன் சொன்ன விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. மக்களை, தமிழக மக்களை டைவர்ட் பண்றதுக்காக திமுக அவங்க கையில் எடுக்கக்கூடிய ரெண்டு ஆயுதம், ஒன்னு தந்தை பெரியார், இன்னொன்னு மொழி. மொழி விஷயத்த பேசுவாங்க, மொழியை வச்சு பெரிய அளவுல பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது இப்போ 100க்கு 100 சரியா இருக்கு. அடுத்ததா பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இருக்கு பாத்தீங்களா, இவங்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய வச்சிரும். இந்த ஒரு செய்தி உங்களுக்கு நல்லா தெளிவா புரிய வச்சிரும். நம்ம நாட்டினுடைய துணை ஜனாதிபதியா மற்றும் ராஜ்யசபாவுடைய தலைவரா இருக்கிறவர் தான் மாண்புமிகு திரு ஜெகதீப் தன்கர். ஓகேங்களா? அவரை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இந்த புள்ளி வச்ச கூட்டணி எம்பிக்கள், புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் பண்ணியிருக்காங்க. இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளோட எம்பிக்கள் கேவலமான ஒரு செயலை செஞ்சிருக்காங்க. இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் டிஎம்சி, திரிணாமுல் காங்கிரஸ். இந்த திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்பி என்ன பண்ணிருக்காரு, துணை ஜனாதிபதி அவர்கள் மாதிரியே பாடி லாங்குவேஜோட அவர் மாதிரியே மிமிக்ரி பண்ணி ரொம்ப மோசமான முறையில கேலி கிண்டல் பண்ணியிருக்காரு. இந்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி இருக்கிற மாநிலத்துலதான் முன்னாள் ஆளுநரா இருந்தாரு திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள். நம்ம மாநிலத்துல ஆளுநரா இருந்தாரு. இப்ப என்னடானா துணை ஜனாதிபதியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம ராஜ்யசபாவுடைய தலைவரா இருக்காரு அப்படிங்கிற ஒரு காண்டுல இந்த டிஎம்சி எம்பி இப்படி பண்ணிருக்காரா, இல்ல இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய இந்த எம்பிக்களுடைய மனநிலையே இப்படிதான் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. சரி, இவருக்கு தான் மண்டையில மசாலா இல்லாம துணை ஜனாதிபதி அவர்களை இப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. கூட இருந்த எம்பி கலாச்சி சொல்லிருக்கலாம் இல்லையா, அவர் துணை ஜனாதிபதி ராஜ்யசபாவுடைய தலைவர், அவரை நீங்க இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் கேலி கிண்டல் பண்ணக்கூடாது, ரொம்ப கேவலமா நீங்க நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கூட இருந்த எம்பிக்களாச்சும் சொல்லிருக்கோம் இல்லையா. ஆனா அவங்க யாருமே அது மாதிரிலாம் சொல்லாம அந்த டிஎம்சி எம்பி அவர்கள் பண்ணக்கூடிய விஷயத்தை பார்த்து கைத்தட்டி ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. ஒரு படி மேல போய் இந்த பப்புஜி இருக்காரு பாத்தீங்களா, அவரு வீடியோ எடுத்து ரசிக்கிறாரு. இவங்க கூட தான் நம்முடைய திமுக எம்பிக்களும் இருந்தாங்க. நம்முடைய திமுக எம்பிக்களும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கைத்தட்டி சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. இந்த எம்பிக்கள்லாம் ஏன் வெளியே இருக்காங்க தெரியுங்களா? இந்த எம்பிக்கள் எல்லாருமே ராஜ்யசபா நடக்கிறதுக்கு இடையூறா இருக்காங்க, சும்மாவே இருக்க மாட்டேன்றாங்க, கத்தினே இருக்கிறாங்க, யாரையுமே பேச விட மாட்டேன்றாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு தான் இந்த எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா, சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அமைச்சிருக்காரு. நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி வெளியே அமைச்சிருக்காரு. இவங்க எல்லாருமே வெளியே போயிட்டு யாரு வெளியே அமிச்சாரோ அவரே கேலி கிண்டல் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அதுவும் எங்க பார்லிமெண்ட்ல. பொதுமக்கள் இதை மாதிரிலாம் இவங்க பண்ணணுன்றதுக்காக தான் ஓட்டு போட்டு பார்லிமெண்ட்டுக்கு அமைச்சிருக்காங்களா? ஏகப்பட்ட வேலைகள் கிடக்குது. அவங்க தொகுதி மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் பண்ணாம அங்க போயிட்டு ராஜ்யசபா தலைவர் கிண்டல் பண்றாங்க. அவரு துணை ஜனாதிபதி, ஓகேங்களா? அவ்வளோ பெரிய மனுஷனை இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பண்ண இந்த காரியம் இருக்கு பாருங்க, இது நாடு முழுவதும் பரவி இருக்கு. ஓகேங்களா, நாடு முழுவதும் பரவியாச்சு. எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. இதுக்கு தான் நாங்க உங்களை அனுப்பிச்சோமா, இது மாதிரி எல்லாம் பண்றதுக்கு தான் நாங்க உங்களை அனுப்பிச்சோம், ஏதாச்சும் உருப்படியா பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படி மாதிரிலாம் சொல்லி அவ்வளோ பேர் கண்ட மணிக்கு தேடிட்டு வராங்க. இவங்க நடந்து கொண்ட விதம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப மோசமானது. துணை ஜனாதிபதி, ராஜ்யசபாவுடைய தலைவர், அவரை இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அவரு ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாரு. அவரோட ஃபேஸ் பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ ஹர்ட் ஆயிருக்காரு. ஓகேங்களா, அவருக்கு சமாதானம் பண்ணியிருக்காங்க நம்முடைய ஜனாதிபதி அவர்கள், நம்முடைய பிரதமர் அவர்கள், மற்ற எல்லாருமே அவர் கூட நின்று இருக்காங்க, அவருக்கு சமாதானம் பண்ணியிருக்காங்க. இந்த எம்பிக்கள் எல்லாருமே வெளியே இருந்தாங்க பாத்தீங்களா. அப்போ ராஜ்யசபா தலைவரான திரு ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு ஆதரவாக நாங்க இருக்கோம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த இடத்துல இருந்த எல்லா எம்பிக்களுமே எழுந்து நின்று ஒரு மணி நேரம் நின்று இருக்காங்க. நின்றுட்டு தான் அவங்க எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க ஒரு மணி நேரம். இதுதான் என்டிஏ கூட்டணிக்கும் இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். ஒரு மனுஷன் விவசாய குடும்பத்துல பிறந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு, அந்த சூழ்நிலையில ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு லெவலுக்கு வந்து அதுக்கப்புறமா கவர்னர் ஆகி, அதுக்கப்புறமா துணை ஜனாதிபதி ஆகி, இப்போ ராஜ்யசபாவுடைய தலைவராகவும் இருக்காரு. துணை ஜனாதிபதி மற்றும் ராஜ்யசபாவுடைய தலைவராக இருக்காரு. ஒரு விவசாயினுடைய மகன், ஓகேங்களா? அவரை எப்படி இந்த புள்ளி வச்சு கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள் கேலி கிண்டல் பண்றாங்கன்னு பாத்துக்கோங்க. கஷ்டப்படுற ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தர் இவ்வளவு பெரிய நிலைமைக்கு வந்திருக்காருன்னா அதுல எவ்வளவு ஸ்ட்ரகிள் அவர் ஃபேஸ் பண்ணிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிக்காரங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, எப்படிலாம் பண்ணிருக்காங்க, எப்படி இவங்க ரியாக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இதை மாதிரி கேலி கிண்டல் பண்றவங்களாம் யாரு? எல்லாருமே குடும்ப அரசியல் பண்றவங்க. அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் ரொம்ப ரொம்ப பெருசு. அப்படிப்பட்ட பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்களுக்கு எப்படிங்க கஷ்டப்பட்டு மேல வந்தவங்களோட அருமை தெரியும்? இப்படிதான் அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, வயித்தெரிச்சல்ல இப்படி எல்லாம் பண்ணுவாங்க. இதே மாதிரி நெப்போட்டிசம்ல இருந்து வந்தவங்க ரெண்டு விஷயம் எப்பவுமே பண்ணுவாங்க. ஒண்ணு அவதூறு பரப்புவாங்க, அப்படி இல்லைன்னா இது மாதிரி மட்டகரமா கேவலமா கீழ்த்தரமா கேலி கிண்டல் பண்ணிட்டு சுத்துவாங்க. ஒரு விவசாயினுடைய மகன் ஆளுநராகவும் ஆகலாம், இந்த நாட்டினுடைய துணை ஜனாதிபதியும் ஆகலாம், இந்த நாட்டினுடைய ராஜ்யசபா தலைவராகவும் ஆகலாம், பாஜகவுடைய கட்சியில, பாஜகவுடைய ஆட்சியில. அதே மாதிரி டிவி தவறும் பிரதமராகவும் ஆகலாம், பாஜகவுடைய கட்சியில, பாஜகவுடைய ஆட்சியில. ஆனா இந்த புள்ளி வச்சு கூட்டணி சொல்லிட்டு ஒண்ணு இருக்குது பாத்தீங்களா? அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்ல இத மாதிரியான விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே யோசிச்சுக்கோங்க. சோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.